ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன ட்ராவல் வீடியோ தான். இப்போ நான் எங்கே போகிறோன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா எங்கள் அம்மா கூப்பிட்டுருந்தாங்க, அதனால தான் போயிருந்தேன். எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க, ரிட்டர்ன் வந்துட்டாங்க. பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு நான் தான் போயிருந்தேன். நான் எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டு எனக்கு என்ன சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்புறம் அம்மா எல்லாம் பலகாரம்லாம் கொடுத்தாங்க. அது கூட ஒரு சாடி கொடுத்தாங்க. அந்த சாடி தமிழ்நாட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அது வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு எங்கள் தங்கச்சிக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. என் தங்கச்சிக்கு ப்ளூ கலர், எனக்கு இந்த மாதிரி இந்த கலர் மஜெண்டா கலரில் வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகேன்னு நான் வாங்கிட்டேன். அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு அம்மாட்டெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன். ஊரில் எப்படிம்மா இருக்குது? அம்மா சொன்னாங்க ஊரில் ரொம்ப வெயிலாக இருக்குது, வெயில் தாங்க முடியல, அதனால தான் நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். டெல்லியிலே பரவாயில்ல, மழை அடிக்குது, ஸோ அதனால் இங்கேயே நான் ரிட்டர்ன் வந்துட்டேன்னு சொல்லி அப்புறம் எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் எங்கள் தங்கச்சியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது சிஎன்ஜி தீந்துருச்சுன்னு சொல்லி பெட்ரோல் பம்பில் நிறுத்திட்டா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பசங்களை சிப்ஸ் சாப்பிட்டுட்டு கூல்ட்ரிங்க் குடிச்சிட்டு இருந்தோம். நாங்கள் எப்போ வெளியே போனாலும் இப்படி தான் எங்கள் கூட நடக்கும். யாருக்கெல்லாம் இப்படி நடக்கும்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.